வெறும் வாயையே மெல்லக்கூடிய வினோத ஆற்றல் பெற்ற நம் எதிரிகளுக்கு உங்களின் சொல் அவலாகிவிடக் கூடாது என்று அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனுக்கு முதலமைச்சர் Mk Stalin அறிவுறுத்தியுள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் பி டி ராஜன் வாழ்வே வரலாறு நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் Mk Stalin பங்கேற்று நூலை வெளியிட்டார். தொடர்ந்து பேசிய அவர், நீதி கட்சிக்கு இறுதி என்பதே கிடையாது, நீதி கட்சியின் நீட்சிதான் திமுக என்றார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், வாரிசு என்ற சொல்லை கேட்டாலே சிலருக்கு எரிகிறது என்றும் அதற்காகத்தான் அதனை திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்றார். வலிமையான வாதங்களை வைக்கக்கூடியவர் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் என பெருமிதம் தெரிவித்த Mk Stalin, இந்த சொல்லாற்றல் அவருக்கு பலமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர பலவீனமாக ஆகிவிடக் கூடாது என்றார். மேலும் நம்முடைய எதிரிகள் வெறும் வாயையே மெல்லக்கூடிய வினோத ஆற்றல் பெற்றவர்கள் என்றும் அவர்களின் அவதூறுகளுக்கு உங்களின் சொல் அவலாகிவிடக் கூடாது என்பதை மறந்துவிடக்கூடாது என்றும் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனுக்கு அறிவுறுத்தினார். டெல்லியின் ஆதிக்க குணமும் மாறவில்லை, நமது போராட்டமும் ஓயவில்லை என்றும் அவர் கூறினார்.